நடிகை மீனாவுடைய கணவர் வித்யாசாகர் அவர்கள் இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி தமிழ் திரையுலக மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய ரசிகர்கள் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில செலிபிரிட்டிஸ் வந்து நேரில் போயிட்டு கடைசி வரை இருந்து மீனாவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சில செலிபிரிட்டிஸ் வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக ஆறுதல் தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இப்போது அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து மீனாவுடைய வீட்டுக்கு நேரில் போயிருக்கிறாங்க. அங்கே வந்து மீனாவுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வந்து வெளியாயிருக்குது. இந்த புகைப்படங்களை பார்க்கும்போது Meena வந்து அவருடைய கணவர் புகைப்படத்துக்கு பக்கத்தில் நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு காட்சிகளை பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. இதை தான் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மீனாவுடைய கணவர் இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் சர்ச்சையாக தான் போயிட்டுருக்கு. அவர் வந்து கோவிட்னால இருந்தாரா இல்லை வேறு எதுவும் பாதிப்பா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரெண்டு தரப்பாக மாறி மாறி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு ஜனவரியில் கோவிட் வந்தது உண்மைதான். ஆனால் அது வந்து கிளியர் ஆகிடுச்சு. அதனாலையும் லங்ஸில் கொஞ்சம் பாதிப்பு வந்து அதிகமாச்சு. அந்த பாதிப்புனால தான் அவர் வந்து இப்போ இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து கன்வே பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. மீனாவுடைய அந்த கணவருடைய உடல் எடுத்து சொல்லும்போது Meena வந்து கடைசியாக கொடுத்த முத்தம், Meena வந்து அந்த அஸ்தியை கையில் வாங்கி இருக்கும்போது இந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கண்கலங்க வச்சுருக்கோம்.